ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1733வது பகுதி பெரிய திருமொழி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்தின் 2ஆம் திருமொழியினுடைய பாசுரங்களின் ஒரு தொகுப்பு இன்றைக்கு அனுபவிக்கலாம். இந்த இரண்டாம் திருமொழி திருநாகை சௌந்தர்யராஜ பெருமாளை அவருடைய அழகை வியந்து வியந்து பாடிய பாசுரங்கள். அதுவும் நாயகி பாவனையிலே தன் ஆண்மை நிலை துறந்து நாயகி பாவனையிலே திருமங்கையாழ்வார் பரகால நாயகியாகி பாடிய பாசுரங்கள். அந்த பாசுரங்களின் கருத்துக்களின் தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக ஒரு தொகுத்து மொத்தமாக அனுபவிக்கலாம். நாம் இணைந்து அனுபவிக்கலாம். இந்த இரண்டாம் திருமொழி, இதற்கு முந்திய முதல் திருமொழி திருக்கண்ணங்குடியை பற்றி மங்களாசாசனம் செய்திருந்தார் ஆழ்வார். திருக்கண்ணங்குடியிலிருந்து திருநாகைக்கு, நாகப்பட்டினத்திற்கு எழுந்தருளினார் ஆழ்வார். அங்குள்ள பெருமாள் சௌந்தர்யராஜன். திருநாகை அழகியார், திருநாகையில் எழுந்தருளியிருப்பவர் சௌந்தர்யராஜன். அவன் வடிவழகன். வாரகா, மன்னிக்க வேண்டும், வராகா, வாமனனே, அரங்கா, வட்டநேமி வலவா, ராகவா, உன் வடிவு கண்டால் மன்மதனும் அடவாராக ஆதரம் செய்வன். உன்னுடைய அழகை கண்டால் ஆண்கள் எல்லாம் கூட பெண்களாய் மாறிவிடுவார்கள் என்று சொல்லும்படியாக அல்லவா பொதுப்படையாக எம்பெருமானுடைய வடிவழகு இருக்கிறது. கம்பன் சொல்லுவான், கண்ணில் காண்பரேல், ராமனை பார்த்து, ராமனை ஆண்கள் கண்டால் கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய். அவ்வளவு அழகாக இருப்பான். பெண்மை, அவர்கள் ஆண்மையை விட்டு பெண் தன்மைக்கு மாறி இவரை தழுவ மாட்டோமா, ராமனின் தோள்களை அணைக்க மாட்டோமா என்று இருக்கக்கூடிய தோள்களை உடையவன் கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய் என்று ராமாயணத்திலே கம்பர் கூறுவார். அப்படி சிறந்த அழகுடையவன் எம்பெருமான். அர்ச்சாவதார திருமணிகளுள்ள 108 திவ்ய தேசங்கள் இருக்கின்றன. அதுபோக பலவும் விரும்பி தொழுகின்ற திவ்ய தேசங்கள், கோவில்கள் இருக்கின்றன. அப்படி அர்ச்சாவதார திருமேனிகளுள் சிறந்த திருநாகை எம்பெருமானுடைய வடிவழகு மிகச் சிறந்ததாகும். அவன் பெயரே சௌந்தர்யராஜ பெருமாளாயிற்றே. அப்படி எப்படி என்றால் அழகாக இல்லாமல் இருப்பானா? மன்னர்கள் மடிய மணிநெடுந்திந்தேர் மைத்துனர் குய்த்த மாமாயன் என்று திருக்கண்ணங்குடியிலே பாசுரத்திலே எம்பெருமான் அடியவர்களிட்ட வழக்காயிருக்கும் திறத்தை அருளி செய்தார். இங்கே திருநாகையிலே அவனோடு நினைத்த கலவிகளை எல்லாம் நிகழ்த்தலாம் என்று திருநாகையிலே போய் புகுந்தார் ஆழ்வார். அங்கு நிற்கிற எம்பெருமானுடைய பருவத்தையும் மேன்மையையும் வடிவழகையும் அணிகளையும் கண்டார். அவனை அடைந்து எல்லா அடிமையும் செய்ய வேண்டும் என்னும்படியான ஆசை ஆழ்வாருக்கு ஏற்பட்டது. தன் விருப்புக்கேற்ப கிரியாதாம் இதிமாம்பத, செய் என்று சொல் என்று எம்பெருமான் ஒரு வார்த்தை கூட தமக்கு அருளி செய்யவில்லை. கிரியாதாம் இதிமாம்பத, இது ராமாயணத்திலே ஆரண்ய காண்டத்திலே வரக்கூடிய ஒரு சொல். நினைத்த பொருள் எம்பெருமான் திருமங்கையாழ்வார் நினைத்த பொருள் அருகில் இருந்தும் நினைத்தபடியெல்லாம் அந்த பொருளோடு பழகுவதற்கு வாய்ப்பு கிடைக்காமையாலே ஆழ்வார் வருந்த எம்பெருமான் அழகு உருவு வெளிப்பாடாக அவரை வந்து வருத்த, அதனாலே வருந்தி என்னோடு கலந்தவன் விலகிச் சென்ற பிறகு அவன் அழகு மறக்க முடியாதபடி உருவ வெளிப்பாட்டாலே என்னை வருத்த நான் வருந்தி கொண்டே இருக்கிறேன் அல்லவோ என்று தோழிக்கு சொல்லும் ஒரு பிராட்டி பாசுரத்தாலே ஆழ்வார் தாம் கருதி வந்த திருத்தொண்டினை கைங்கரியத்தை செய்ய பெறாமல் இருந்து வருந்துகின்றபடியை கூறுகிறார். அந்த அழகிலே நெஞ்சை பறிகொடுத்த ஆழ்வார், நாகை அழகியானின் அழகிலே நெஞ்சை பறிகொடுத்த ஆழ்வார் ஆண்மை இழந்து பெண்மை எய்தி பரகால நாயகியாகி தன்னை ஈடுபடுத்திய அழகையும் மற்றும் நடந்த செய்திகளையும் தோழியோடு சொல்லி பெண் பாவனையில் அனுபவிப்பதாய் செல்கிறது இந்த திருமொழி. மற்ற திருமொழிகள் போல இதில் 9 பாசுரங்களிலே, முதல் 9 பாசுரங்களிலே இந்த திருப்பதியின் திருப்பெயர் இல்லை. நிறைவு பாசுரத்தில் மட்டுமே நாகை அழகியாரை என்று அமைந்திருக்கிறது. மற்ற பாசுரங்கள் 9 அச்சோ ஒருவர் அழகியவா என்றே முடிந்திருக்கின்றன. ஆழ்வார் தம்மை மறந்தது போல அந்த திருப்பதியின் பெயரையும் மறந்துவிட்டார் போலும். இவர் மறக்கவில்லை, பெருமானின் வடிவழகு மறக்கச் செய்தது. அதாவது என்ன? உட்புகுந்து சௌந்தரியராஜனை சேவித்தார். என்றைக்கும் எங்கும் கண்டறியாத திருக்கோலமாயிருந்தது அது. ஆழியோடும் பொன்னார் சங்கமுடைய அடிகளை இன்னார் என்றிரியேன் என்று பின்னர் கூறுவார் திருமங்கையாழ்வார். அதுபோல அப்பெருமானை இன்னார் என்று அடிய முடியவில்லை. முகத்தை நேரே பார்த்து முன்னிலையாக்கி பேச முடியாதபடி சோதி வெள்ளம் அலையறிந்து தள்ளுகின்றது. அதனால் அப்பெருமானுடைய ஒப்பு உயர்வற்ற வடிவழகியும் திவ்யபூஷண திவ்யாயுத பொருத்தங்களையும் சிருங்கார விலாசங்களையும் மற்றும் கண்ட அதிசயங்களையும் தோழியிடம் சொல்லி வியக்கின்றாள் பரகால நாயகி. இந்த பதிகத்திலே, இந்த இரண்டாம் திருமொழியிலே. இனி இந்த இரண்டாம் திருமொழி பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை பார்க்கலாம். பொன் இவர் மேனி என துவங்கும் முதல் பாசுரம். தோழி, இந்த எம்பெருமானுடைய திருமேனியானது பொன்னாயிருக்கின்றது. மரகத பச்சையின் ஒளி போன்ற ஒளியையுடைய திருமார்பில் சாத்தப்பட்டுள்ள ஆரமானது மின்னலாயிருக்கின்றது. இந்த பெரியவர் வாயினால் நல்ல வேதத்தை ஓதும் வைதிகராயிருக்கிறார். மேன்மையில் தேவர்களோடு ஒத்திருக்கிறார். இவர் என்னையும் என் நிதம்பத்தையும் உற்று பார்த்து என் தனங்களையும் உற்று பார்க்கிறார். தாய் என்ன நினைப்பாளோ என்று பயப்படுகிறேன். அவர் என்னை உற்று பார்க்கிறார், நானும் அதிலே ஈடுபட்டிருக்கிறேன், அதிலே இணங்கி இருக்கிறேன். தாய் என்ன நினைப்பாளோ என்று பயப்படுகிறேன். என்னையும் பார்த்து என் நல்குலும் பார்த்து ஏந்திளம் கொங்கைகளையும் பார்க்கின்றார், உற்று பார்க்கின்றார் என்று சொன்னார். தாய் இதை பார்த்து என்ன நினைப்பாளோ என்று பயப்படுகிறேன். அன்னை என் செய்யும் ஆச்சரியம், இந்த பெரியவருடைய அழகை என்னவென்று சொல்வேன் என்பதாக அமைந்தது முதல் பாசுரம். தோடவிழ் நீலம் என துவங்கும் இரண்டாம் பாசுரம். இதழ்கள் மலரப் பெற்ற நீலோற்பலங்கள், மணம் வீசும் தீர்த்தங்களாலே சூழப்பட்ட திருக்குடந்தையிலே திருக்கண் வளர்ந்தருளும் இளங்குமாரரோ இவர் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. சிவந்த ஒளியுடைய சக்கரத்தையும் சங்கையும் தரித்து கொண்டு பாத கடகம் பூண்ட பாதங்களை உடைய பெண்களால் வணங்கப்பெற்று பல வகை ரத்தினங்களோடும் முத்துக்களோடும் விளங்குகின்ற ஒளியையுடைய பொன் திருவாபரணங்களை அணிந்துள்ள நான்கு திருத்தோள்களுமாய் அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்வேன். வேயிருஞ்சோலை என துவங்கும் மூன்றாம் பாசுரம். தோழி, மூங்கில்கள் நிறைந்துள்ள சோலைகளை உடைய குன்றுகளாலே சூழப்பட்ட திருமெய்ய மலையில் எழுந்தருளியிருக்கும் மணவாள பிள்ளையும் உலகையெல்லாம் தாவி அளந்தவருமான தலைவர் போலும் இவர். தாமரை போன்ற திருக்கண்களின் அழகை என்னவென்று சொல்வேன். ஓங்கிய மலைகள் விளங்குவது போல அழகுடையனவாய் ஒளியுடையனவான ஆயிரம் திருத்தோள்களும் விளங்குகின்ற திருவாபரணமுமாய் அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்வேன் என்கிறார். வம்பு விழும் துழாய் மாலை என துவங்கும் நான்காவது பாசுரம். திருத்தோள்களிலே மணம் வீசும் திருத்துழாய் மாலை உள்ளது. சக்கரமும் சங்கமும் திருக்கைகளில் உள்ளன. அவற்றை தரித்து கொண்டு இந்த பெருமான் நம் மனையிலே வந்து புகுந்து நின்றார். பெருமதிப்பராயிருக்கிறார். மிக்க இளம்பருவம் உடையவராயும் இருக்கிறார். இவருடைய திருவாயின் நிறம் சிறந்த பவளமே. தேவத்தன்மையுடைய இவரது உருவம் இருப்பதை சொல்வதானால் அழகிய பவளத்திரள் போல் விரும்பத்தக்கவராயிருக்கிறார்.
அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்வேன், அச்சோ ஒருவர் அழகியவா. கோழியும் கூடலும் என துவங்கும் ஐந்தாவது பாசுரம். உறையூரையும் தென்மதுரையும் இருப்பிடமாக உடைய கண்ணபிரான் போன்று இருக்கிறார் இவர். மலை போன்ற வலிமை பொருந்திய நான்கு தோள்களையும், மலை போன்ற வலிமையுடைய நான்கு தோள்களையும் உடையவராயிருக்கிறார். இவரை முன்பொரு காலம் நாம் பார்த்ததில்லை. இவர் பல்லாண்டு வாழ்க. இவர் கடல் வண்ணன் போலே இருக்கின்றார். இவர் கடல் வண்ணன் போலே இருக்கின்றார். ஒரு திருக்கையில் சுடர்விடும் சக்கரத்தை ஏந்தியும் மற்றொன்றில் சங்கை தரித்து கொண்டும் இருக்கிறார். அச்சோ இவர் அழகை என்னவென்று சொல்வேன். அடுத்த ஆறாம் பாசுரம் வெம்சின வேளம் என துவங்குகிறது. குவலயாபீடம் என்னும் கோபமுடைய யானையினது கொம்பை முறித்தொழித்த பிரபுவோ இவர். ஆபரணங்களை அழியும் பெண்களுடைய நெஞ்சை தஞ்சமாக உடையவரோ இவர். நான் அறியேன். தாமரை போன்ற திருக்கைகளின் அழகு என்ன எப்படி இருக்கிறது. முன்பு கம்சன் பயப்படும்படியாக தன் திருத்தாள்களின் வலிமையை காட்டிய இளையவராக இருக்கிறார். காண்போர் அனைவரும் வணங்குவதற்குரியராய் ஒரு பெரிய அஞ்சனமலை போன்றிருப்பவரான இவரது அழகானது ஆச்சரியமே. அச்சோ ஒருவர் அழகியவா. இனி பிணியவிழ் தாமரை என துவங்கும் ஏழாவது பாசுரம். பாவம் தொலையப்பற்ற மகான்களையுடைய இதயத்தாமரை அரும்பை மலர்த்தவல்ல பேரருளாள பெருமாளோ இவர். நான் அறியேன். தோழியே, என் நெஞ்சானது தானே வணங்குகின்றது. இது என்ன இது அதிசயம்! இவரை முன்பு ஒரு காலம் பார்த்ததில்லை. இவருடைய திருக்கண்கள் அழகுமிக்க தாமரை போல் இருக்கின்றன. உள்ளங்கைகளும் தாமரையே. திருமேனி அழகில் வானிலே அழகுடன் விளங்கும் கரிய மேகத்தை ஒத்திருப்பர். அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்லுவேன். அடுத்து எட்டாம் பாசுரம் மஞ்சு உயர் மாமதி என துவங்குகிறது. மேகமண்டல தளவும் உயர்ந்ததாய் சந்திரன் படும்படியாக உயர்ந்திருப்பதான திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியிருக்கிற மணவாள பிள்ளை அந்த இடத்தை விட்டு வந்து என் நெஞ்சின் உள்ளும் கண்களின் உள்ளும் நிலை நின்று நீங்க மாட்டாமல் இருக்கின்றார். திருநீர்மலை எம்பெருமானோ இவர் இன்னார் என்று தெரிந்து உணரமாட்டேன். ஒரே சந்தேகமாயிருக்கிறது. அழகிய சிறகுகளை உடைய பெரிய திருவடியின் மீது ஏறி வந்த இவர் மேகமண்டலத்தளவும் ஓங்கிய ஓர் பொன்மலை மேல் எழுந்த காளமேகம் போன்று இருக்கிறார். நீங்கள் அனைவரும் வந்து வணங்குங்கள். அச்சோ ஒருவர் அழகை என்னவென்று சொல்வேன்.
அடுத்து எண் திசையும் எரி, எண் திசையும் எரிகடலும் எரிநீர் கடலும் என துவங்கும் 9ஆம் பாசுரம். 8 திசைகளிலும் வந்து அலையெறிகின்ற நீரையுடைய கடல்களையும் 7 உலகங்களையும் பிரளய காலத்திலே ஒரு சேர விழுங்கி ஓர் ஆலிலையில் பொருந்தி துயில் கொண்டருளிய ஆச்சரிய பூதரோ இவர். இவருடைய ஆச்சரிய நிலைமையை அறிய முடியவில்லை. நீர் கொண்ட மேகத்தையும் பெரிய மலையையும் ஒத்திருக்கின்றார். இவருடைய கண்களும் திருமுகமும் மிக்க மனம் மிக்க தாமரை மலர்களாக இருக்கின்றன. பரமபதத்தில் உள்ள நித்திய சூரிகள் வந்து தொழும்படி நிற்கின்ற இவரை, இவரது அழகை என்னவென்று சொல்லுவேன். அச்சோ ஒருவர் அழகியவா. பலச்சுருதி அடுத்து அன்னமும் கேழலும் என துவங்கும் பலன் சொல்லும் பாசுரம் இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம். அன்னமாகவும் வராகமாகவும் மீனாகவும் அவதரித்த உலகுக்கு முழுமுதற் கடவுளாய் விளங்குகின்ற திருநாகையிலே எழுந்தருளி இருக்கின்ற அழகில் சிறந்த பெருமானை குறித்து அழிவற்ற மதில்களையுடைய திருமங்கைக்கு தலைவரும் சிறந்த குணங்களை உடையவருமான கலியன் திருமங்கை ஆழ்வார் இனிய இசையுடன் அருளிச் செய்த அழகிய சொல் மாலையாகிற இப்பத்து பாசுரங்களையும் கற்று வல்லவர்கள் இவ்வுலகில் அரசராய் ஆண்டு அதற்கு மேலும் முக்தர்களாகி நித்திய முக்தர்களாகி நித்திய சூர்களுடன் சேர்ந்து பரமபதத்திலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து ஆனந்தம் அடைவார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த திருமொழியை திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே பெரிய திருமொழி 9ஆம் பத்து 2ஆம் திருமொழி பாசுரங்களின் உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. அடுத்து மூன்றாம் திருமொழிக்குள் நுழைய வேண்டும். நாளை அதனுடைய ஒரு சிறு முன்னுரையை பார்க்கலாம். திருப்புல்லாணி எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் 2 திருமொழிகள், அவற்றுள் முதலாவது நாளை. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருநாகை அழகியார் சௌந்தர்யராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான்பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.